நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். வலிகளை கொடுப்பவர்களிடம் கவனமாக இருங்கள். உங்கள் ராசிக்கு யோகாதிபதி வலு இழந்திருக்கும் பொழுது, வலு இழந்து தான் இருக்கிறார். இந்த காலகட்டத்தில் உங்களை அறியாமல் எதிர்மறை மனிதர்களின் வலையில் சிக்கிக்கொள்ள வைக்கும். வலை வலிகளை கொடுக்கறதுன்னா எப்படி? கணவர் மூலம், மனைவி மூலம், நண்பர்கள் மூலம், சகோதர உறவுகள் மூலம், இப்படி மற்றவங்க மூலிமா வலிகளை கொடுத்துட்டு இருக்கு. ஆனால் அந்த வலி கொடுக்கறதுக்கு காரணம் நமக்கு டைம் சரியில்லைன்றது கோச்சார ரீதியாக கொஞ்சம் இருக்குது. அதுக்காக ஃபுல்லாக நெகட்டிவாக நடக்கும் கிடையாது, பாசிட்டிவ் இருக்குது. அப்போ வந்து ஆகாத கோள்களோடு கூடும்பொழுது அதேமாரி நமக்கு சுய ஜாதகத்தில் ஆறு எட்டு பன்னெண்டுக்குரிய திசை, ஆறுன்றது கடன் நோய் எதிரி திசை, எட்டுன்றது கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு, பன்னெண்டுன்றது விரயம், துக்கமே இல்லாதது, திருமண வாழ்க்கையை பாதிக்கிறது. அப்போ வலிகள் எப்படி கொடுக்குது, யார் கொடுக்குறாங்க? இது சார்ந்த விஷயங்கள் மூலிமா வலிகளை கொடுக்குது. சில நேரம் ஜாமீன் கையெழுத்து போட்டுட்டு அதன் மூலயமா துன்பம். ஏன்னா ராகு வந்து புதனுடைய நட்சத்திர காலில் செல்லும் பொழுது எதிர்மறை மனிதர்களின் வலையில் சிக்க வைக்கும். எதிர்மறை மனிதர்களின் வலையில் சிக்க வைக்கும். இதன் மூலம் தெளிவான முடிவுகளை எடுக்க முடியாமல் வருத்தங்களையும் வலிகளையும் ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். ஆனால் நம்பிக்கையை விட்டுவிட்டால் நம் வாழ்க்கையில் மேலும் மேலும் நம்பிக்கை எதிர்மறை விஷயங்களை கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். அதேமாரி துரோகம் செய்தவர்களெல்லாம் பார்த்திருப்பீர்கள், துரோகங்கள் நடந்தது. ஆனால் அதே மாதிரி திரும்பி நடக்கும்னு பயப்படாதீங்க. ஏன்னா அதுதான் தப்பு. ஏன்னா துரோகம் திரும்பி நடக்கும் அப்படின்னு நினச்சாலே அது திரும்பி அது உண்மையாக மாறிடும். நீங்கள் அதையும் கவனத்தில் எடுத்துக்கணும். ஏன்னா உங்களை அறியாமல் நடக்கக்கூடிய ஒரு செயல்பாடுகள் தான் உங்கள் வாழ்க்கையில் நிறைய வேதனைகளான விஷயங்கள், வேதனையான விஷயங்கள் எல்லாமே ஏற்படுத்தி இருக்கும். சில துரோகங்களும் சில துரோகங்களுடைய தொல்லைகளாலும் மன ரீதியான துன்பம், மன ரீதியான குழப்பங்கள், வலிகள், இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே ஏற்படுத்தியிருக்கும். அந்த எதிர்மறை எண்ணத்துக்குள்ளே என்றைக்குமே நீங்கள் வந்து கவனம் செலுத்திடக்கூடாது. அன்னைக்கு நடந்தது அதே மாதிரி இன்றைக்கி நடந்துருமோ அப்படின்னு நினச்சி பயப்படக்கூடாது. ஏன்னா நம்ம நினைக்கும் போது தான் அப்படி நடந்துடும். ஓகேங்களா? அப்படி நடக்கும்போது தான் அப்படி நடந்துடும். அதனால் நீங்கள் அதுமாரி நினைக்காதீங்க.
அது மாய வலையில் சிக்க வைக்கிறதுக்கு சிக்க வைக்கக்கூடிய சூழ்நிலையும் வாய்ப்புகளுமே ஏற்படும். பொதுவாகவே செவ்வாயுடைய நட்சத்திரங்கள் செவ சந்திரனுடைய தொடர்பு பெறும்போது அந்த பயம் பய பயம் பதற்றமும் அதிகமாக கொடுக்கும். என்ன நடந்துருமோ அப்படின்னு நம்ம நினைக்கும் போதே அதேமாதிரி நடந்துடும். அதுக்கு தான் அது மாதிரியான அந்த விஷயங்கள்ல கவனம் செலுத்தாதீங்கன்னு நான் சொல்கிறது எப்பயுமே அதுதான். எதிர்மறை மனிதர்கள் அப்படின்றது எப்பயுமே தவறு செய்யக்கூடிய ஆட்கள் வந்து நமக்கு தெளிவாக தெரியும், இவங்க இப்படிப்பட்டவங்க தான் அப்படின்னு. அப்படி தெரியும் போது தெரிஞ்சே நம்ம திரும்ப திரும்ப அந்த தவறு செய்யக்கூடிய ஆட்கள் கூடவே நம்ம ட்ராவல் பண்ணிகிட்ருப்போம். இதில் ரொம்ப முக்கியமான சூட்சும ரகசியமே என்னென்னா, வலிகளை கொடுப்பவர்களிடமிருந்து விலகி இருக்க வேண்டும். திடீரென்று தோன்றினால் உடனே விலகி விடுவது நல்லது. விலகாமல் நீங்கள் அவர்கள் கூடவே பயணிக்க வேண்டும். ஏதோ ஒரு சந்தோஷம் மகிழ்ச்சிக்காக சில நிமிடம் சந்தோ சில அந்த கொஞ்சம் சில நேரங்களில் வந்து அவங்க அவங்கள்ட்ட போய் நம்ம பேசினா தான் கொஞ்சம் மனசு ரிலாக்ஸ்டாக இருக்கிற மாதிரிலாம் தோணும். ஆனால் அந்த டைமில் தான் நீங்கள் ரொம்ப கவனமாகவே இருக்கணும். ஏன்னா வந்து மனசு வந்து என்ன பண்ணுன்னா தேவையில்லாத சிந்தனையை கொடுத்து சிதைச்சிட்டே இருக்கும். தேவையில்லாத சிந்தனையை கொடுத்து சிதைச்சிக்கிட்டே இருக்கும். அப்படின்னு பார்த்து உங்களுக்கு சரியில்லை, இது சரி வராது அப்படின்னு தெரிஞ்சுன்னா விலகிட்டது நல்லது. விலகிட்டால் வாழ்க்கை நல்லாயிருக்கும். நல்ல நல்ல விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும், நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும், நல்ல உறவுகளை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா புதிய வாய்ப்புன்றது வந்து புது புது ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து வர்றதுனால அவங்களுடைய எனர்ஜி உங்களுக்கு வந்து நல்லா பாசிட்டிவாக மாற்றத்தை கொடுக்கும். அதுக்காக புது நண்பர்களும் எல்லாரும் புது நல்ல நண்பர்களாக வருவாங்கன்னு சொல்ல முடியாது. நமக்கு கெட்ட திசை நடக்கும்போது பத்து பேரில் ஒருத்தவங்க தான் வருவாங்க. நல்ல திசை நடக்கும்போது பத்து பேரில் ஒம்பது பேர் நல்லவங்க தான் வருவாங்க. கெட்டவங்க வந்து உங்களை தேடுவாங்க, உங்களுக்கு உங்கள்கிட்ட பேசணும் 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 உங்கள்ட்ட பார்க்கணுன்னு துடிப்பாங்க. அவங்கள்ட்ட நீங்கள் சந்திக்கவே மாட்டீங்க. நல்ல நேரம் இருக்க பார்த்து, நல்ல திசை நடக்க பார்த்து அது உங்களுக்கு தெளிவாக தெளிவாகிடுவீங்க தெளிவாகிடுவீங்க. இது சரி வராது, இவங்கள்ட்ட போக வேணாம், இவங்க சரி வராது, உங்களுக்கு எல்லா விஷயமும் டீட்டெயிலிங்காக தெரிஞ்சிடும். அதனால் நீங்கள் அதை நினச்சி பயப்படவே வேணாம். இப்படி நடந்துருமோ அப்படி நடந்துருமோ அது இது எதுலேயும் நீங்கள் கவனம் செலுத்த வேணாம்.
ஓகேங்களா? அடுத்தது சூட்சும ரகசியம் ஒன்று. எப்பொழுதுமே நீங்கள் கேதுவுடைய நிலையில் எப்பொழுதும் கவனம் செலுத்துங்கள். ஞானத்தையும் அறிவையும் கொடுக்கக்கூடியது ஜீவசமாதிக்கு செல்வது தான். ஜீவசமாதிக்கு நீங்கள் சென்று வந்தீர்கள் என்றால் மனசு தூய்மை அடைந்துவிடும். நல்ல எண்ணங்களை ஏற்படுத்தி கொடுக்கும், நல்ல விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். தூய்மையான மனிதர்களை நீங்கள் பார்க்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அது ரொம்ப முக்கியம். நீங்கள் வந்து ஜீவசமாதிக்கு போகிறது. அதுக்கு அடுத்தது வந்து குரங்குகளுக்கு வாழைப்பழம் கொடுப்பது நல்ல ஒரு பரிகாரம். மரம் செடி கொடிகளுக்கு பச்சரிசி வைப்பது ஒரு நல்ல பரிகாரம். இவை அனைத்தும் உங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்டம், அடுத்த நிலைக்கு உங்களை கொண்டு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் வழிகளும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். நிச்சயமாக தெளிவடைஞ்சிருவீங்க, நல்ல விஷயங்களை நோக்கி போக வச்சுருவீங்க. மனசு உங்களுக்கு தூய்மை ஆக ஆரம்பிச்சிட்டாலே நல்ல நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு கொடுக்க தொடங்கிடும். ஒரு மனிதனுக்கு நல்ல நேரம் எப்போ வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவன் எண்ணங்களும் செயல்களும் தெளிவாக இருக்கும் பொழுது, தூய்மையாக இருக்கும் பொழுது ஏற்படுத்தி கொடுக்கும். பயத்தோடையும் வலியோடையும் வேதனையோடையும் இருக்கும் பொழுது எதிர்மறை சிந்தனையை தான் அதிகமாக கொடுக்கும். அதற்கு தான் சொல்கிறேன், பயப்படாதீர்கள், நல்ல சிந்தனையை விதைத்து கொள்ளுங்கள். அதற்கு தான் எப்போது மற்ற வீடியோவிலும் சொல்வதுதான் இதுலையும் சொல்கிறேன். உங்களுடைய இஷ்ட தெய்வம் நீங்கள் என் கூட இருக்கீங்க, எல்லாம் நல்லது தான் நடக்கும், அவ்வளோதான். நீங்கள் என் கூட இருக்கீங்க, எல்லாம் நல்லது தான் நடக்கும். அதனால் நான் வந்து மகிழ்ச்சியாக தான் இருக்கிறேன், சந்தோஷமாக தான் இருக்கிறேன். நல்ல மாற்றங்களை எனக்கு கொடுக்குது, நல்லதே நடக்குது அப்படின்னு சொல்லுங்கள். அது உங்கள் வாழ்க்கையுடைய மிக உன்னத நிலையை, உயர்ந்த நிலைக்கு உங்களை கொண்டு செல்லும். நல்ல வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கும். நல்ல விஷயங்களை நீங்கள் பார்க்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். எதிரிகளுடைய பிடியிலிருந்து மீண்டு விடுவீர்கள். கடன் சுமையிலிருந்து மீளக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். புதிய நண்பர்களால் உங்களுக்கு புதிய தொழில்கள் கிடைக்கும். புதிய வருமானத்திற்கான வழிகள் கிடைக்கும். புதிய சிந்தனையை உங்களுக்கு ஏற்படுத்தும்.
எதிரிகளின் பிடியிலிருந்து தப்பித்து, எதிர்மறை எண்ணங்களின் பிடியிலிருந்து தப்பித்து யோகா வாழ்க்கை, உயர்ந்த வாழ்க்கையை நீங்கள் அடைவீர்கள். வலிகளை கொடுப்பவர்களிடம் விலகி விடுவீர்கள். நல்ல மனிதர்கள் வருவார்கள். நிச்சயம் உங்கள் வாழ்க்கை மாறும். நல்ல விஷயங்களை நீங்கள் பார்க்க முடியும். கொஞ்சம் கூட மனசை விட்டுறக்கூடாது. தூய்மையின் சக்தி தூய்மையான நிலை, உயர்ந்த நிலை, உயர்ந்த வாழ்க்கைக்குள் கொண்டு செல்லும். இதுக்கிடையே நீங்கள் கனடா நாட்டிற்கு வேலைக்கு செல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்கள் என்றால் plus one four one six three five seven zero seven three nine WhatsApp நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். ஃபோனில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளலாம், ஃபோன்லேயும் டேரெக்டாகவும் பண்ணலாம். உங்களுக்கு நிச்சயம் வேலை வாய்ப்பு கிடைக்கும், நல்லது நடக்கும். அடுத்தது, இந்த காணொலி உபயோகமாக இருக்குது என்று நினைத்தீர்கள் என்றால் உங்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். கமெண்டில் நான் நினைத்த விஷயங்களை அடைந்தே தீருவேன் என்று சொல்லுங்கள். இது பிரபஞ்ச தினமும் பஞ்சபூதத்துடன் சென்றடையும். நல்ல விஷயங்களை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். நல்லது நடக்கும். நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படும். இந்த காணொலி உபயோகமாக இருந்தால் நன்கொடை அளிக்கலாம். எதுவும் கட்டாயம் எதுவும் இல்லை. உபயோகமாக இருந்திருக்கு, மனசுக்கு ஆறுதலுக்காக இல்லை, முழுமையாக ஒரு புரிதல் ஏற்பட்டிருக்கு நினைத்தால் மட்டும் அனுப்புங்கள். உங்களுக்கு நல்லதே நடக்கும். இறைவன் உங்களுக்கு துணை நிற்பார்.